हाई फ्रेंड्स वेलकम बैक टू अवर चैनल நம்ம பெண்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கிச்சன் வேலை சமைக்கிறது பாத்திரம் தேய்க்கிறது செஞ்சு ரொம்ப டயர்ட் டயர்டாயிடும் ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பூஜை பாத்திரங்களை தேய்க்கிறது ரொம்பவே நம்ம கஷ்டப்பட்டு கை வலிக்கு அழுத்தி தேய்க்கிற மாதிரி இருக்கும் ஸோ நினச்சி இனிமேல் நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கை வலிக்கு அழுத்தி தேய்க்க வேண்டியதும் இல்லை இந்த ஒரே ஒரு மேஜிக் கூட யூஸ் பண்ணி பாருங்கள் நீங்கள் லைட்டாக அப்ளை பண்ணிங்கனாவே போதும் நீங்கள் பூஜை பாத்திரங்கள் தேய்ச்சி எவ்வளோ நாளாக இருந்தாலும் எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் லைட்டாக அப்ளை பண்ணிங்கன்னா போதும் நல்லா நீங்கள் பல புதுசு போல மாற்றிடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த மேஜிக் கிளிக்குன்னு நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் எப்படி நம்ம ப்ராப்பராக தேய்ச்சி க்ளீன் பண்ணலான்றது இன்னைக்கு வீடியோவில் பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் நம்ம பூஜை பாத்திரத்தில் இருக்கக்கூடிய ஆயில் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் தொடச்சி எடுத்து க்ளீன் பண்ணிடுங்க ஒரு டிஷ்யூ வச்சு ஆயிலில் தொடச்சு எடுத்துடுங்க ஸோ நம்ம இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டோம்னா க்ளீன் பண்ண ஈஸியாக இருக்கும் இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட வாஷ் பண்ணலாம் வாஷ் பண்ணும்போது நமக்கு அந்த மஞ்சள் குங்குமம்லாம் வந்து கரை மாதிரி அப்படியே பிடிச்சிக்கும் அதனால நீங்கள் முதல்ல தொடச்சி எடுத்துருங்க தொடச்சி எடுக்கலன்னா கூட நீங்கள் விம் லிக்கியூடு இல்லைனா பார் அந்த மாதிரி போட்டு கூட வாஷ் பண்ணிடலாம் லைட்டாக வாஷ் பண்ணிங்கன்னா போதும் இப்போ நம்ம வெறும் தண்ணி ஊற்றி கூட வாஷ் பண்ணிக்கலாம் அந்த குங்குமம் போயிடுச்சுன்னா போதும் நீங்கள் முதல்ல ஒரு டிஷ்யூ வச்சு ஆயில் மட்டும் தொடச்சி எடுத்துட்டு இது மாதிரி தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிடுங்க சும்மா லைட்டாக அந்த மஞ்சள் குங்குமம் மட்டும் க்ளீன் பண்ணிக்கினா போதும் ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனே ஓகே பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற வீடியோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும் இப்போ நம்ம பூஜை பாத்திரத்தில் இருக்கக்கூடிய மஞ்சள் குங்குமம் ஆயில் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டோம் இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எடுத்துருக்கக்கூடியது லெமன் சால்ட் இது ஒரு டூ டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க நம்ம எந்த அளவுக்கு பூஜை பாத்திரம் தேய்க்க போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க நம்ம இன்றைக்கி தேய்க்க போகிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு லெமன் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க இது கூடவே கல்லுப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க இதோட நம்ம ஒயிட் வினிகரும் ஆட் பண்ணிக்கலாம் அதுவும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க இப்போ இது கூட நம்ம விம் லிக்யூட் ஆட் பண்ணிக்கலாம் இதுவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடுங்க இப்போ நம்ம சேர்த்த கல்லுப்பெல்லாம் நல்லா கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஒரு நிமிஷம் அது நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா போதும் சேர்த்த கல்லுப்பெல்லாம் நல்லா கரைஞ்சிரும் ஸோ இந்த வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூஜை பாத்திரம் தேய்க்கிறது கூட டைம் இருக்காது ரொம்ப அவங்களுக்கு இந்த ஒரு வேலையே கஷ்டமாக இருக்கும் ஸோ இனிமேல் நீங்கள் ஒரு டென் மினிட்ஸ் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ் பூஜை பாத்திரம்லாம் நல்லா பழச்சு நீங்கள் தேய்ச்சலாம் இப்போ பாருங்கள் நம்ம ரெடி பண்ண மேஜிக் கூட லைட்டாக நம்ம தான் செய்கிறோம் எவ்வளோ பளிச்சுன்னு ஆகிடுது பாருங்கள் லைட்டாக கை வச்சு தேய்க்கிறோம் அவ்வளோதான் நம்ம கஷ்டப்பட்டு கை வலிச்சுலாம் தேய்க்கவே இல்லை லைட்டாக தேய்ச்சிங்கன்னா போதும் நல்லா பல பலன் பழிச்சுட்டு ஆகிடும் ஆனால் நீங்கள் இதில் ஒரே ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லைனா உடனே கருத்து போயிடும் நீங்கள் தேய்ச்ச உடனே நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிடுங்க இல்லைன்னா கருப்பாயிடும் ஒரு ஒரு பாத்திரமாக தேய்ச்சிட்டு உடனே வாஷ் பண்ணி தொடச்சிடுங்க தேய்ச்சி எல்லா பாத்திரத்தையும் தேய்ச்சிட்டு லாஸ்ட்டாக வாஷ் பண்ணிங்கனாலும் கருத்து போயிடும் இப்போ பாருங்கள் நல்லா பளிச்சின்னு ஆகிடுச்சி நம்ம இதை வாஷ் பண்ணிடலாம் நெக்ஸ்ட் நம்ம குத்து விளக்கு பார்க்குறோம் பித்தளை பாத்திரமும் தேய்க்க போகிறோம் பாருங்கள் நம்ம அந்த லிக்யூடு அப்ளை பண்ணும்போதே நல்லா பளிச்சுட்டு ஆகுது பாருங்கள் ஸோ இனிமே நம்ம பூஜை பாத்திரம் தேய்க்க வேண்டியது வேண்டியதில்லை ஃப்ரெண்ட்ஸ் கஷ்டமும் பட வேண்டியதில்லை ஸோ இந்த ஒரே ஒரு மேஜிக் லிக்விடை மட்டும் ரெடி பண்ணிக்கோங்க எவ்வளோ கருப்பான பாத்திரங்கள் எவ்வளோ பாத்திரங்கள் இருந்தாலும் ஒரு டென் மினிட்ஸ் இருந்தால் போதும் நீங்கள் சூப்பராக க்ளீன் பண்ணி புதுசு பல பளபளன்னு மாற்றிடலாம் இப்போ பாருங்கள் நம்ம தேய்ச்சிட்டோம் அந்த லிக்விட் லைட்டாக அப்ளை பண்ணிங்கனாவே போதும் நல்லா பளிச்சிட்டு ஆகிடும் வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் ரொம்பவே இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி நீங்கள் பூஜை பாத்திரங்களை வாஷ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் டூ ஆர் த்ரீ வீக்ஸ் வரைக்கும் கூட உங்களுக்கு பூஜை பாத்திரங்கள்லாம் புதுசு போல இருக்கும் நம்ம கை வலிக்கு அழுத்தி தேய்க்க போகிறதில்ல லைட்டாக நீங்கள் இந்த ஒரே ஒரு மேஜிக் லிக்யூடு அப்ளை பண்ணிங்கனாவே போதும் பாருங்கள் நம்ம அதை அப்ளை பண்ணும்போதே நல்லா பளிச்சு பல பலன் ஆகுது ரொம்ப உங்களுக்கு இது ஈஸியான மெத்தடாக இருக்கும் கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா பூஜை பாத்திரம் தேய்க்கறத நினச்சி இனிமேல் நீங்கள் கவலைப்படவே மாட்டீங்க ரொம்ப ஈஸியான மெத்தடில் ரொம்ப சுலபமாக நம்ம கை வலிக்காமல் தேய்ச்சி க்ளீன் பண்ணிடலாம் நம்மளும் வந்து ஒரு மனநிறைவோடு பூஜை பண்ணலாம் நம்ம பூஜை பாத்திரங்களெல்லாம் க்ளீன் பண்ணி அழகாக பூஜை அறையெல்லாம் சுத்தப்படுத்தி பூஜை பண்ணும்போது நமக்கு ஒரு மனநிறைவோடு இருக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்போ தான் நம்ம பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுறதை ப்ராப்பராக செய்யலாம் அப்போ தான் உங்களுக்கு த்ரீ வீக்ஸ் வரைக்கும் கூட கருப்பாகாமல் இருக்கும் இப்போ இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டோம் நம்ம பித்தளை பாத்திரம் மட்டும் இல்லை செம்பு வெள்ளி பாத்திரம் எல்லாமே இந்த ஒரு மேஜிக் லிக்யூடில் நம்ம சூப்பராக புதுசு போல் மாற்றிடலாம் இப்போ இதெல்லாம் நம்ம வாஷ் பண்ணிட்டோம் ஸோ நம்ம இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் எல்லா பாத்திரமும் லாஸ்ட்டாக வாஷ் பண்ணுறேன் அதனால் நீங்கள் வந்து அதை செஞ்சிடாதீங்க அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கருப்பாயிடும் இப்போ பாருங்கள் நம்ம காப்பர் பாத்திரம் தேய்க்கிறோம் அந்த லிக்யூட் நம்ம அப்ளை பண்ணும்போதே ஃபுல்லாக நல்லா ப்ரைட்டாக கலர் புதுசு போல் மாறிடுது நம்ம அழுத்தி தேய்க்க வேண்டியது இல்லை காப்பர் பாத்திரம்லாம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணி பட்டாவே உள்ளெல்லாம் கருப்பாயிரும் இந்த லிக்விட நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள் நல்லா பளிச்சுட்டு கருப்பாக இருக்கிறதெல்லாம் கூட பளிச்சுன்னு ஆகிடும் பாருங்கள் நல்லா தேய்ச்சிட்டு வைப்பேன் வாஷ் பண்ணிடலாம் இப்போ இதை வாஷ் பண்ண உடனே நீங்கள் தொடச்சி வச்சுருங்க பாருங்க பார்க்கறதுக்கு எவ்வளோ புதுசு போல் பல பலம்னு ஜொலிக்கிது ஸோ இப்போ நம்ம துடைச்சிடலாம் ஒரு காட்டன் டவல் வச்சு தொடச்சுருங்க காட்டன் டவல் இல்லைனா நீங்கள் தண்ணி இழுக்கிற மாதிரி ஒரு டவல் வச்சு தொடச்சிடுங்க பூஜை பாத்திரங்கள்லாம் தேய்க்க தொடைக்கிறதுக்காக தனியாக ஒரு டவல் வச்சுக்கோங்க நீங்கள் பூஜை பாத்திரம் ஸ்க்ரப்பர் நாரில் தேய்க்கிற மாதிரி இருந்தால் கூட தனியாக ஒரு ஸ்க்ரப்பர் வச்சுக்கோங்க இப்போ இதெல்லாம் நம்ம தொடச்சி எடுத்துட்டோம் ஸோ இன்னும் ஒரு ப்ராசஸ் இருக்குது அதை நீங்கள் வேணும்னா செய்யலாம் வேணாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க அதை நீங்கள் செய்யும்போது இன்னமும் பூஜை பாத்திரம் பார்த்திங்கன்னா நல்ல கலர் ப்ரைட்டாக இருக்கும் சீக்கிரத்துலேயே உங்களுக்கு அறுப்பாகாது இப்போ லைட்டாக நம்ம விபூதி அப்ளை பண்ணி லைட்டாக நீங்கள் டிப் பண்ணி தொடச்சிங்கன்னா போதும் அழுத்தி தடைக்க வேண்டியதில் லைட்டாக நீங்கள் தேய்ச்சிங்கன்னா போதும் இப்போ பாருங்கள் விபூதி எடுத்துருக்கோம் லைட்டாக நீங்கள் தொடச்சிங்கன்னா போதும் இன்னும் நல்லா பல பலன் இருக்கும் பூ பூஜை பாத்திரம்லாம் அந்த விபூதியோட வாசமும் பார்த்திங்கன்னா நம்ம பூஜை அறையில் நல்லாயிருக்கும் லைட்டாக நீங்கள் தொடச்சா போதும் ரொம்ப கை வலிக்க அழுத்தி தொடைக்க வேண்டியதில்லை சும்மா லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ எல்லா விபூதி தொடச்சிட்டோம் இன்னும் எவ்வளோ பளிச்சுன்னு பல பலன்னு இருக்குன்னு பாருங்கள் இப்போ நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சோன்னே இன்னும் சூப்பராகிடும் நம்ம பூஜை அறையே பார்க்கறதுக்கு ஒரு தெய்வீகமாக இருக்கும் நீங்கள் இனிமேல் வார வாரம் பூஜை பாத்திரம் தேய்க்க வேண்டியதில்லை நீங்கள் பூஜை அறையெல்லாம் தொடச்சி சும்மா சுத்தப்படுத்துனா கூட போதும் பூஜை பாத்திரம்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பளிச்சின்னு வெள்ளையாக இருக்கும் ஒரு டூ ஆர் த்ரீ வீக்ஸ் வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சின்னு இருக்கும் உங்களுக்கே எடுத்து தேய்க்க மனசு வராது அந்த அளவுக்கு நல்லா வெள்ளையாக இருக்கும் ஒரே ஒரு டிப்பை மட்டும் கட்டாயமாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும் தேய்ச்ச உடனே நீங்கள் வாஷ் பண்ணி தொடச்சிடணும் ஸோ அதை ஃபாலோ பண்ணாமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லாதீங்க ஸோ பூஜை பாத்திரங்கள்லாம் கருத்து பூச்சே அப்படின்ற மாதிரி கேட்காதிங்க கட்டாயமாக நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள் நம்ம இப்போ மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டோம் நம்ம பூஜை பாத்திரங்களுக்கும் சாமி படங்களுக்கும் நீங்கள் வைக்கக்கூடிய அந்த மஞ்சளில் கொஞ்சமாக நீங்கள் ஜவ்வாது கலந்து வச்சிங்கன்னா இன்னும் நல்ல வாசனையாக இருக்கும் நம்ம பூஜை அறையை பார்த்தீங்கன்னா அங்கே அந்த பக்கம் அப்படி நீங்கள் கிராஸ் பண்ணிங்கன்னாவே நல்ல ஒரு நம்ம இந்த கோவில்களுக்கெல்லாம் போனால் வரக்கூடிய அந்த நறுமணம் நல்லாயிருக்கும் உங்கள் வீட்டுக்குள்ளே வரவங்களே கேட்குவா கேட்பாங்க நல்ல வாசனையாக இருக்கே ஒரு தெய்வீக மனமாக இருக்கே அப்படின்னு கேட்பாங்க ஸோ கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள் வைக்கிற மஞ்சளோடு கொஞ்சமாக ஜவ்வாது கலந்து வைங்க நம்ம பூஜை அறையே வாசனையோடு இருக்கிறதோடு இல்லாமல் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் நிறைஞ்சிருக்கும் அப்புறம் நீங்கள் பூஜை அறையில் சாமி படங்களுக்கும் பூஜை பூஜை பாத்திரங்களுக்கு சாமி சிலைகளுக்கெல்லாம் வைக்கக்கூடிய பூக்களை நீங்கள் காய்ந்த உடனே எடுத்துருங்க நீங்கள் திரும்பவும் பூ வைக்கலைனா கூட பரவாயில்ல காய்ந்த பூக்களை அப்படியே வச்சிடாதீங்க அதுவும் நமக்கு நெகட்டிவ் வைப்ரேஷனை ஏற்படுத்தும் இப்போ நம்ம மஞ்சள் குங்குமெலாம் வச்சுட்டோம் நம்ம பூஜை அறையெல்லாம் சுத்தப்படுத்தி பூஜை பாத்திரம் எல்லாம் சுத்தப்படுத்தி நம்ம பூஜை பண்ணும்போது தான் நமக்கு மனசே ஒரு நிறைவாக இருக்கும் கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்க உங்களுக்கே தெரியும் நல்ல பூஜை பாத்திரங்கள்லாம் புதுசு போல் மாற்றிடலாம் கை வலிக்க நம்ம தேய்க்க வேண்டியதில்லை தேய்ச்சி எவ்வளோ நாளானாலும் எவ்வளோ கருப்பாக இருக்கக்கூடிய பூஜை பாத்திரத்தையும் நீங்கள் புதுசு போல் நல்ல பல பலன் மாற்றிடலாம் ட்ரை பண்ணி பாருங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்கும் ஷேர் பண்ணுங்கள் அவங்கள வந்து கை வலிக்காமல் கஷ்டப்படாமல் தேய்க்கட்டும் இந்த மெத்தடில் நீங்கள் தேய்ச்சி பாருங்கள் தேய்ச்சி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்ததுன்றதையும் கமல்லாம் சொல்லுங்க கண்டிப்பாக நீங்கள் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய டி ஃபாலோ பண்ணுங்க தேய்ச்ச உடனே வாஷ் பண்ணி தொடச்சிருங்க நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ